அனுதினமும் 24 மணி நேரம் ஒற்றை அணுவின் பயணம். 24 மணி நேரம் என்றே அறியப்படுகின்ற 60 நாழிகை நேரங்களில் முதல் 8 மணி நேரம் ஒற்றை அணுவானது கூட்டினை விடுத்து மேற்புறத்தினிலும், இரண்டாவது 8 மணி நேரம் pineal gland எனும் கூட்டிற்கு உள்ளும், இறுதி 8 மணி நேரம் கூட்டினை விடுத்து கீழ் இறங்கி வட்ட அணுக்களுக்கு உணவளிக்கும் பொருட்டும் மாறுபட்ட செயல் ஆற்றிடும். மூன்று சுழுமுனை நாடிகளும் ஒற்றை அணுவின் இருப்பிடத்தை கொண்டே பிணைக்கப்படும். காந்த இழை சுழுமுனை நாடி என்பது உயிர்கூடாகிய pineal gland பகுதியின் மேற்புறமும், வெப்ப இழை சுழுமுனை நாடி என்பது pineal gland பகுதியின் மையத்திலும், நஞ்சிழை சுழுமுனை நாடி என்பது உயிர்கூட்டின் கீழ்ப்புறமும் பிணைக்கப்பட்டிருக்கும். ஒற்றை அணு என்கின்ற உயிர் அணுவானது எப்பகுதியில் நிலைக்கின்றதோ அப்பகுதி உருகிய பாதரச நிலையில் அமைந்திருக்கும். அத்தருணமே சுழுமுனை நாடியும் ஒற்றை அணுவோடு பிணைப்பு கொண்டிருக்கும். முதல் 8 மணி நேரம் முதன்மை சுழுமுனை நாடி எனும் காந்த இழை உருகிய நிலையில் உள்ள பாதரசமாகிய உயிர்க்கூட்டின் மேற்புறத்தில் இணைந்திருக்கும் என்றும், அடுத்த 8 மணி நேரம் உயிர்க்கூட்டின் மையப்பகுதி உருகியே காணப்படுவதனால் வெப்ப இழை எனும் சுழுமுனை நாடி இணைந்து செயல்புரியும் என்றும், இறுதி 8 மணி நேரமும் உயிர்க்கூட்டின் கீழ்ப்புறம் இளகி காணப்படுவதனால் நஞ்சிழை சுழுமுனை நாடியானது இணைந்து செயல்புரியும் என்றுமே அறிந்திடுக.